சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த தமிழகத்திலே, குறிப்பாக இந்த தமிழகத்திலே எத்தனையோ சஹாபாக்கள் வந்திருக்கிறார்கள். இந்த இந்திய நாட்டிலே எத்தனையோ சஹாபாக்கள் வந்திருக்கிறார்கள், சூஃபிகள் வந்திருக்கிறார்கள், வியாபாரத்தின் மூலமாக அரபியர்கள் வந்திருக்கிறார்கள். இங்கே இஸ்லாம் பரவி இருக்கிறது. எத்தனையோ அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இங்கே தாவா செய்ததன் மூலமாகத்தான் இங்கே நாங்களும் நீங்களும் முஸ்லீம்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் என்ன ஜாதி எந்த இனம் என்று இப்பொழுது நமக்கு தெரியாது. ஆனால் நம் மீது தாவா செய்யப்பட்டது, நம்முடைய முன்னோர்கள் மீது தாவா செய்யப்பட்டது. நம்முடைய முன்னோர்களுக்கு யாரோ குர்ஆன் கொடுத்தார்கள், நம்முடைய முன்னோர்களுக்கு யாரோ இஸ்லாத்தை பற்றி சொன்னார்கள். அதனுடைய மூலமாக, அந்த தாவாவின் மூலமாக இன்று நாம் முஸ்லீம்களாக இங்கே பரவி கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அந்த பணி தொடர்ந்து நடைபெற வேண்டும். இங்கே விதைகள் இருக்கின்றன, தாவா மழைதான் தேவை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற விஷயம் இங்கே ஆழமாக எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அது மட்டுமல்ல, சித்தர்களுடைய பாடல்களிலே ஒன்று இருக்கிறது. அந்த பாடல் சொல்லுகிறது, ஒன்றென்றிரு தெய்வம் ஒன்றென்றிரு, நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு. இது என்ன? இதுதான் தௌஹீத். ஒன்றே குலம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம்தான் பட்டினத்தாருடைய பாடல்களிலே காணப்படுகிறது. ஆனால் அது வெறும் வெறும் ஏட்டளவிலே இருக்கக்கூடிய தத்துவமாக மாறிவிட்டது. அதை தூசி தட்டு நாம் அவர்களுக்கு இஸ்லாத்தை முன்னே வைக்க வேண்டும். அவர்களுக்கு பரிச்சயமான விஷயம், அவர்களுக்கு தெரிந்த விஷயம். எனவே இங்கே தாவா என்பது தமிழகத்தை பொறுத்தவரை மிகவும் சுலபமான ஒன்று. அவருடைய உண்மையான இறைவனின் பக்கம் அவருடைய அழைப்பது என்பது இங்கே கடினம் அல்ல. கண்ணியத்திற்குரிய சகோதரர், இது ஒன்று. இரண்டாவதாக இங்கே இன்னொரு வகை மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று கேட்டால் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள், பாதி கலிமா சொல்லக்கூடியவர்கள், லா இலாஹா என்று சொல்லுகிறார்கள். அவர்களை இல்லல்லா என்று சொல்லி வைக்க வேண்டும். இதுவும் சுலபம்தான். அவர்கள் பாதி பகுத்தறிவுவாதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை இல்லல்லா சொல்ல வைத்து முழுமையான பகுத்தறிவுவாதிகளாக நாம் மாற்றாவிட்டால் வேறு யார் மாற்ற முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த தமிழகத்திற்கு இஸ்லாம் வந்த பொழுது அதை இந்த திராவிட மக்கள் எப்படி அணைத்துக் கொண்டார்கள் தெரியுமா? அறிஞர் அண்ணா அழகாக சொல்லுகின்றார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பால் இந்த திராவிடர்களுடைய மத்தியிலே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற குழந்தை சிறப்பாக வளர்ந்து வந்தது. அந்த குழந்தை காணாமல் போய்விட்டது. இந்த குழந்தை இஸ்லாமியர்களிடத்திலே சிறப்பாக வளர்வதை பார்த்த திராவிடர்கள், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை திருவிழாவிலே தொலைத்து விட்ட பிறகு அதை பார்த்தபொழுது எப்படி ஓடோடி சென்று நெஞ்சோடு அணைத்து உச்சி முகர்ந்து நெஞ்சோடு அணைத்துக் கொள்வாளோ, அதுபோல இந்த திராவிடர்கள் இந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களை இந்த இஸ்லாத்தை தன்னுடைய நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார்கள் என்று அண்ணா சொல்லுகின்றாரே. ஆக எல்லாவற்றுக்குமே இஸ்லாம் தான் காரணம் என்று சொல்லுகின்ற அறிஞர் பெருமக்கள் இருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே இங்கே இந்த திராவிட நாட்டிலே குறிப்பாக இங்கே விதை விதைக்கப்பட்டிருக்கிறது. இது எதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தாவா மழைக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக அருமை சகோதரர்களே, இரண்டு சீட்டுகள் வந்துவிட்டன. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய தாயிக்களாக மாற்றுவானாக. இகாமத்தே தீன் என்று சொல்லக்கூடிய இந்த தீனை நிலைநாட்டுகின்ற பணியிலே திறவுகோலாக துவக்க புள்ளியாக இருக்கக்கூடிய இந்த தாவாவை நம்முடைய கரங்களால் நம்முடைய செயலால் அல்லாஹ் பூர்த்தியாக்கி கொண்டு அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்வானாக. இந்த தாவாவை தன்னுடைய ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்துடைய மிக முக்கியமான அந்த ஏழு அம்ச அந்த திட்டத்திலே முதல் அம்சமாக இருக்கக்கூடிய இந்த தாவாவை கொண்ட ஜமாத்தே இஸ்லாமியோடு நாம் இணைந்து அவர்களோடு பெற்று பணி பிணைந்து இந்த பணி செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.